விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேத்து தவெக சார்பில் ஒரு குரலி வித்தை, the great Kirikalan magic ஷோன்ற மாதிரி ஒரு குரலி வித்தையை நேற்று அரங்கேற்றி இருந்தாங்க. அதை எல்லாரையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த தாவேகாவினர்லாம் எப்படி சிலாகிச்சு பேசுறானுங்கனாக்க, செங்கோட்டையனே வந்துட்டாரு, விஜய் உட்பட. விஜய் கூட ஒரு நிமிஷம் வீடியோ எல்லாம் போட்டிருந்தாரு செங்கோட்டையனை வரவேற்று. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல தன்னுடைய கட்சிக்கு யாராவது ஒருத்தவங்க சேர வராங்கனாக்க இதுவரைக்கும் இப்படி எந்த ஒரு தலைவருமே இப்படி வீடியோ போட்டுலாம் பேசின வரலாறே கிடையாது. இவர் விஜய் அவர்கள் இன்னும் நடிகராகவே இருக்கிறார், அரசியல் தலைமைக்கான ஒரு தகுதி இன்னும் அவருக்கு வரவில்லை என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. அப்படியே சிலாகரிச்சிருந்தாங்க விஜய் முதற்கொண்டு. இங்க பாருங்க, ஐம்பது ஆண்டு கால அரை நூற்றாண்டு கால அரசியல் அனுபவம் கொண்டவர், ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்தவர் sengottaiyan அவர்கள் எங்கள்கிட்ட வந்து இணைஞ்சிட்டாரு பாத்தீங்களா, செங்கோட்டையனே வந்து இணைஞ்சிட்டாரு பாத்தீங்களா. யோ, உங்களுக்கு தாண்டா அவர் sengottaiyan. அதிமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் அதிமுக சப்பி போட்ட மாங்கொட்டை அது. எப்படி அதிமுக சப்பி போட்ட வெத்து கொட்டை அது. அதை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு செங்கோட்டையனே வந்துட்டாரு கிட்ட, செங்கோட்டையனே வந்துட்டாரு. நேத்து ஃபுல்லா இந்த தவிட்டு தற்கூரிகள் அவனுக்கு மாட்டும் ட்வீட்டு போடுறானுங்க, பதிவு போடுறானுங்க, அவனுக்கு மாட்டும் பேசிட்டு இருக்காங்க. யோ, பத்து பைசாவுக்கு அவனால பிரயோஜனம் இல்லதான் அதிமுக தூக்கி போட்டுச்சு. அதிமுக கழட்டி போட்ட ஒரு கோமண துணியை எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க நேத்து ஃபுல்லா அவ்வளவு அலப்பறை கொடுத்துருந்தாங்க. நேத்து இவங்க கொடுத்த அலப்பறைக்கு பத்திரிகைக்காரங்க வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கேக்குறாங்க, இங்க பாருங்க, உங்க கட்சியில இருந்து sengottaiyan போய் தாவேகாவில இணைஞ்சிட்டாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்த சொல்லால முடிச்சு விட்டாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் எங்க கட்சியிலே கிடையாது, அதை பத்தி நாங்க ஏன் பேசுறோம், எங்களுக்கு டைம் வேஸ்ட்ன்ட்டாரு. இந்த அசிங்க தேவையா இந்த பத்திரிகையாளர்களுக்கும் இந்த sengottaiyan குரூப்புக்கும்? அதிமுக அடிப்படை உறுப்பினர் அவரை தூக்கி போட்டுருச்சு. ஒருவேளை அடிப்படை உறுப்பினர் பதவியில் அவர் இருக்கும்போதே போய் சேர்ந்திருந்தா கூட உங்க கட்சியில இருந்து போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதே வேறொரு தலைவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவர் நான் சொல்வதற்கு காரணம். எடப்பாடி பழனிசாமி எப்படி பதில் கொடுத்தாரு பாத்தீங்களா? இதே கேள்வியை ஸ்டாலினுக்கிட்டயோ இல்ல வேற யாருக்கிட்டயோ போய் கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க பத்திரிகையாளர், இங்க பாருங்க உங்க கட்சியிலிருந்து அவரு போய் தாவேகாவில இணைஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்கனாக்க அந்த கட்சி தலைவர் என்ன சொல்லியிருப்பாங்கனாக்க, அவருடைய விருப்பம், அவரவர் விருப்பம், அவரவர் அரசியல் கேட்ட நிலைப்பாடு, அல்லது பச்சோந்தி போர் இடம் மாறிட்டாங்க, சுயநலத்துக்காக மாறிட்டாங்கன்னு இப்படி ஏதேனும் கதையை சொல்லுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு பாருங்க, அவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, அவர் எங்க கட்சியிலே இல்லை, அதனால அவரை பத்தி பேசுறது வேஸ்ட், சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாரா. அப்ப செங்கோட்டையனால் எந்த விதமான ஒரு அதிருப்தியும் அங்க கிடையாது அதிமுகவுல. ஏன்னா நீங்க வந்து டிடிவி தினகரனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், இவர்கள் கூட அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போகும்போது கிட்டத்தட்ட இவர்கள்கிட்ட ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் ரெண்டு பேருக்கிட்டுமே, அந்த டிடிவி தினகரன் ஒரு பதினெட்டு எம்எல்ஏ கிட்ட கூட்டு போயிருந்தாரு. அவர் போகும்போது ஓபிஎஸ் போகும்போது அவர் ஒரு பதினெட்டு எம்எல்ஏவை கூட்டிட்டு போனாரு, ஒரு மூன்று நான்கு மாவட்ட செயலாளர்களை கூட்டிட்டு போனாங்க. ஓபிஎஸ் கிட்ட எல்லாம் இருபது எம்பிக்கள் இருந்தாங்க. அப்ப அப்ப அதிமுக கிட்ட மொத்தம் ஒரு ஐம்பது எம்பிக்கள், மாநிலங்களவையும் சேர்த்து மக்களவையும் சேர்த்து, அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபது எம்பிக்கள் ஓபிஎஸ் கிட்ட இருந்தாங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் பின்னாடி யார் இருக்கிறா?
ஒரே ஒரு நபராவது ஓபிஎஸ் முன்னாடி இருக்காங்களா? எல்லாம் செதறி போயிட்டாங்க. ஏன்னா இவங்களை நம்பி புண்ணியம் இல்ல. இந்த ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களை நம்பி போனா நம்ம அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சுன்னு சொல்லிட்டுதான் அன்னைக்கு போனவங்க அத்தனை பேரும் மீண்டும் அதிமுகவுக்கே வந்துட்டாங்க, தாய் கழகத்துக்கே திரும்பிட்டாங்க. பாதி பேர் வந்து ஒரு சில பேர் வந்து திமுகவுல போய் இணைஞ்சிட்டாங்க. இப்போ இவங்களை போய் நான் ஒருங்கிணைக்க போறேன்னு சொன்னார்ல Sengottaiyan, இப்ப அவரு நான் ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு பார்த்தாங்க, இவரு அங்கிருந்து அங்க கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் செங்கோட்டையனுக்கு, இந்த டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவனுங்களை நம்பி போனா நமக்கு பட்ட நாமம் போட்டுருவானுங்க, நம்ம அரசியல் வாழ்க்கையை சமாதி கட்டிடுவான்னு சொல்லிட்டு தான் இப்ப அங்க போயிருக்கிறாரு. சரிங்க, இவர் அங்க போனாரே, இவரால என்ன பண்ண முடியும்னாக்க இவரை நம்பி ஒரு ஈ காக்கா கூட போகல என்பதுதான் உண்மை. ஒரு முன்னாள் எம்பியாக இருந்த திலகபாமா மட்டும்தான் அவர் கூட Sengottaiyan கூட போனாங்க. அந்த திலகபாமாவையும் நிக்க வச்சு, தொண்டர்களோடு நிக்க வச்சு அசிங்கப்படுத்தினதான் நேத்து தவெக பார்த்த வேலை. Sengottaiyan உட்காந்துருக்காரு, புசியானந்தர் மிகப்பெரிய அரசியல் சாணக்கியர் புசியானந்தர் உட்கார்ந்திருக்காரு. இந்தாண்ட உலகத்திலேயே மிகப்பெரிய தேர்தல் வந்து நெரு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல நாடுகள தேர்தல்களை வந்து எதிர்கொண்டு அவர்களை வந்து ஆட்சி பீடத்தில் அமர்த்தின அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பையே ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்திய ஒரு மாபெரும் தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா உட்கார்ந்திருக்காரு. இந்தாண்ட பாத்தீங்கன்னா சிடிஆர் நிர்மல்குமார் உட்கார்ந்திருக்காரு. அங்க பின்னாடி பாத்தீங்கன்னாக்க திலகபாமா நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க எம்பிடா, நீங்க எல்லாம் யாரா? அவங்க எம்பி, முன்னாள் எம்பிடா, அவங்கள போய் நிக்க வச்சிட்டீங்களடா. இதுக்குதான் சேராத இடம் சேர்ந்து கெட்டு போவாங்கல்ல, அதற்கு உதாரணம்லாம் இதுதான். அப்போ இந்த குரூப்ல ஒரு பிரஸ் மீட் நேத்து Sengottaiyan கொடுக்குறாரு. அதுல Sengottaiyan என்ன சொல்றாருனாக்க, நீங்க கட்சி மாறி வந்துட்டீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டதுக்கு, நான் என்ன பத்து கட்சி மாறி வந்தேனா நான் உடனுக்குடன் கட்சி மாத்தக்கூடிய ஆளா அப்படின்னு Sengottaiyan சொல்லும் போது, இந்தாண்டா ஆதவ் அர்ஜுனா மூஞ்சியும் பார்க்க முடியல, இந்தாண்டா சிடிஆர் நிர்மல்குமார் மூஞ்சியும் பார்க்க முடியல. ஏன்னா சிடிஆர் நிர்மல்குமார் இதுக்கு முன்னாடி நாலு கட்சியில இருந்து மாறி வந்தவர் அப்புறம் தான் தவெகவுக்கு. ஆதவ் அர்ஜுனா சொல்ல வேணாம், மாசத்துக்கு ஒரு கட்சியை மாத்தின ஆளுதான் ஆதவ் அர்ஜுனா. அப்ப இவர் இப்படி சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் முகத்தையும் பார்க்கவே முடியல. அது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன கன்றாவியெல்லாம் வேற நாம பார்க்க வேண்டியது இருந்துச்சு தெரியுமா. நேத்து நேத்து இவரு அதிமுக தூக்கி போட்டாங்க. அப்புறம் எதுக்குடா புரட்சி தலைவி அம்மாவுடைய புகைப்படத்தை சட்டையில வச்சுட்டு போனேன் சொல்லு பாப்போம். அப்ப கேட்டாக்க வந்து அவங்க அதிமுக காரங்க வந்து என்ன வேஷ்டி தான் கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, கட்சி கொடியை தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க, அம்மாவினுடைய போட்டோ வைக்கக்கூடாதுன்னு எனக்கு சொல்லல அப்படின்னு ஒரு புதுசா விளக்கம் கொடுக்குறாரு தினுசா. யாரு? நம்ம Sengottaiyan. ஏன்னா அவர் கொட்டை தான், அதிமுக சப்பி போட்ட கொட்டை தான், அதை தூக்கி வச்சுட்டு இவனுக்கு கோல் படுறானுங்க, அது அப்புறப்பட்ட விஷயம். அப்புறம் வந்து அந்த பிரஸ் மீட்ல செங்கோட்டையனுக்கு வந்து தாவேகாவினுடைய அந்த துண்டை வந்து போடுறாரு ஆதவ் அர்ஜுனா. அப்ப Sengottaiyan என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா துண்டு வேணாம், உடனே கட்சி மாறிட்டியா அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு அதே பிரஸ் மீட்ல மறுத்தாரு Sengottaiyan. அப்புறமா அந்த துண்டை எடுத்துட்டாங்க. சரி செங்கோட்டையா, பிரஸ் மீட்ல நீ மறுத்தியே, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜய் துண்டை போடும் போது மட்டும் எதுக்குடா பல்ல இழிச்சுக்கிட்டு துண்டை தோல்ல வாங்கின, அப்ப ஏன் வாங்கின, எதுக்கு இந்த ரெட்டலை போட, அப்ப நீ குழப்பத்துல இருக்கிறியா சொல்லு பாப்போம். நீதான் கட்சி மாறி போயிட்ட, அப்புறம் எதுக்கு புரட்சி அம்மாவுடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு போற, நீ ஏன் வச்சுக்கிட்டு போற?
இப்ப அது பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு செங்கோட்டையனாக்க, ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி, அது புரட்சி தலைவி MGR அவருடைய ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி, ஒரு புனிதமான ஆட்சி, இவங்க ரெண்டு பேரும் ஆட்சியும் அப்படின்னு sengottaiyan வந்து சொல்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி புனிதமான ஆட்சி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதுல, அந்த புனிதமான ஆட்சி எடப்பாடியினுடைய ஆட்சி இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த ஆட்சியில தானே நீங்க அமைச்சரா இருந்தீங்க. உங்க அமைச்சர் பதவி தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புடிக்கிட்டு துரத்தி விட்டாங்களே, பத்தி விட்டாங்களே, இந்த பக்கெட்டே வராதுன்னு சொல்லி துரத்தி விட்டாங்களே. ஆனால் உங்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவியை வழங்கினது யாரு? நீங்க புனிதமான ஆட்சி இல்லைன்னு யாருடைய ஆட்சியை சொல்றீங்களோ அவர் ஆட்சியெல்லாம் நீங்க அமைச்சரா இருந்தீங்களே, அப்ப நீ யோக்கியவானா இருந்திருந்தா இதுதான் புனிதமான ஆட்சி இல்லப்பா, உங்களுடைய எடப்பாடி பழனிசாமியின் கீழே இருக்கக்கூடிய ஆட்சி புனிதமான ஆட்சி இல்லைன்னு அப்ப பத்திரி அப்ப மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே? இன்னைக்கு நான் புதுசா பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேர் ஆட்சி, அதாவது புரட்சி தலைவி அம்மா MGR ஆட்சி தான் புனிதமான ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி புனிதமான ஆட்சி இல்லைன்னு சொல்ற. அதிமுக எப்பொழுது ஆட்சி பீடத்தில் அமர்ந்தாலும் அது புனிதமான ஆட்சி தான், அது தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சி தான். உன் அரசியல் லாபத்திற்காக நீ அரசியல் விபச்சாரியாக மாறிவிட்டது என்பதற்காக இந்த மாதிரி அதிமுக ஆட்சியின் மீது அவதூறெல்லாம் சொல்லிட்டு போனா தொண்டர்களை எடுத்துக்க மாட்டாங்க. அதிமுக ஆட்சி அமைக்கிறதுனாலே அது பொற்கால ஆட்சி தான், புனிதமான ஆட்சி தான். அதன் பொதுச் செயலாளர் நாளைக்கு வந்து இன்னொருவர் கூட பொதுச் செயலாளராக வரலாம், அவர் ஆட்சி அமைத்தாலும் அது பொற்கால ஆட்சி தான், புனித ஆட்சி தான். ஆக அதிமுக எப்பொழுதும் நீடித்து நிலைத்து இருக்கும். அதன் தலைவர்கள் வேண்டுமானால் மாறி மாறி வரலாமே தவிர அதிமுக என்ற பேர் இயக்கம் எப்பவும் இருக்கும். அதனுடைய ஆட்சி எப்பொழுதும் பொற்கால ஆட்சி தான், புனிதமான ஆட்சி தான். அப்ப இதெல்லாம் sengottaiyanனுக்கு புரியாது. நீ என்ன ஐம்பது ஆண்டு காலம் இதுல அரசியல் இருந்து என்னத்தை கிழிச்சு விட்ட? இன்னைக்கு கூட கோபி தொகுதியில உன்னுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி யாருடைய புகைப்படத்தை வச்சிருக்க? தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டு இந்த பக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புகைப்படம், புரட்சி தலைவர் MGR உடைய புகைப்படம், இந்த பக்கம் விஜயனுடைய புகைப்படம், மேல அண்ணாவினுடைய புகைப்படத்தை தானே வச்சிருக்கிற. ஏன்னா தவெக கட்சிக்கும் புரட்சி தலைவர் MGRக்கும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் என்னடா சம்பந்தம்? செங்கோட்டை எதுக்கு அங்க வச்சிருக்கா? ஏன்னா sengottaiyanனுக்கு தெரியும். என்ன தெரியும்? இவங்க ரெண்டு பேரை பேரை சொன்னா நமக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான்னு தெரியும். அப்ப புரட்சி தலைவி அம்மாவினுடைய பெயரையும் MGR பெயரையும் சொல்லாமல் அவரால் அங்கு அரசியல் செய்ய முடியாது. கோபியில கோபியிலேயே டெபாசிட் இழப்பாரு யாரு? sengottaiyan. இவங்க ரெண்டு பேர் பேரையும் சொல்லலாம். அதனாலதான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம்னு போட்டு இந்த பக்கம் விஜய் புகைப்படத்தையும் இந்த பக்கம் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவர் MGR உடைய புகைப்படத்தையும் போட்டுட்டு இன்னைக்கு sengottaiyan பேனர் ஒட்டி வச்சிருக்காரு. வெக்கமா இல்ல? அதை பார்க்கவே கன்றாவியா இருக்குது. எது கன்றாவியா இருக்குது? அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஆளுமைகளுடைய புகைப்படத்துக்கு நிகராக நீ விஜய் படத்தை போட்டிருக்கல, அதை பார்க்கும்போது கன்றாவியா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா ஒரு தகுதி தராதரம் வேணாம். இது எங்கேயோ போய் குடிச்சிட்டு சுத்திட்டு கிடக்குற இந்த தவிட்டு தற்குறிய ஒரு நடிகர் தற்குறியை கூட்டிட்டு வந்து அதை தூக்கிட்டு வந்து இங்க மிகப்பெரிய ஆளுமைகளாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களாக நீண்ட காலம் இருந்தவர்களுக்கு நிகராக அந்த புகைப்படத்தை போடுறேன்னா sengottaiyanனுக்கு எவ்வளவு திமிரு தனாவிட்டு இருக்கும். இதுக்காகவே தோக்கடிக்கணும். இதோ முப்பதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அதே கோபி தொகுதியில கூட்டம் போடுறாரு, வச்சு அங்க வச்சு கிழி கிழி கிழிக்கிறாரா இல்லையான்னு மட்டும் பாரு. வா கோபி தொகுதியில அதிமுக தொண்டர்கள் இறங்கி வேலை செய்வாங்க.
எதிரிகளை தோற்கடிப்பதை விட துரோகிகளை தோற்கடிப்பதில் தான் அதிமுக தொண்டர்கள் வந்து ரொம்ப உத்வேகமா வேலை செய்ய போறாங்க. அதே கோபி தொகுதியில நீ செல்லா காசாகி ரோட்ல பிச்சைக்கார மாதிரி அலையதான் போற. அரசியல் வாழ்க்கை உன்னோடது அப்படியே முடித்து வைக்கப்பட போகிறது. அதற்கு உன்னோட உன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரை எவன் எழுத போகிறான் என்றால் அதிமுக தொண்டன் எழுதுவான். அவர்கள் புரட்சித்தலைவி அம்மா MGR உடைய புகைப்படத்தை போட்டு நீங்க அவங்களை ஏமாத்தலாம் நினைக்காதீங்க. இரட்டை இலை என்ற சின்னத்துக்கு தான் வாக்கே தவிர sengottaiyan என்ற தனி நபருக்கு கிடையாது. sengottaiyanுக்கு இதுல ஒரு நம்மளுடைய நண்பர் உட்பட சில பேர் என்ன பதிவு போடுறாங்கன்னா எக்ஸ் வலைதளத்துல sengottaiyanுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. ஈரோடு கோபி அந்த மாதிரி தொகுதிகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்பது தொகுதியில செல்வாக்கு இருக்கு. தவெக வாக்கும் சேரும் பொழுது அவர் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துவார், தனிப்பட்ட செல்வாக்கு அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே புலங்காகிதம் அடைஞ்சு நேத்துல அந்த டிவிகே தற்கூரிகள் உட்பட அந்த தவிடு தற்கூரிகள் நேத்து ஃபுல்லா பதிவு போட்டு இருந்தாங்க. அவனுங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான்டா, ஈரோட்டுல இடைத்தேர்தல் நடந்ததா இல்லையா? ஈரோடு கிழக்குல sengottaiyanுக்கு அங்க தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது உண்மையாக இருந்திருந்தால் அந்த மயிராண்டி ஏன் அதிமுகவை தோக்க விட்டான்? இவங்க தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குல்ல, அந்த செல்வாக்கை வச்சு அந்த ஈரோடு கிழக்குல நடந்த இடைத்தேர்தல அதிமுகவுக்கு ஜெயிக்க வைக்க வேண்டியதானே, ஏன்னா தோக்க விட்டான்? அப்பனா அங்க sengottaiyanுக்கு வாக்கும் இல்ல, செல்வாக்கும் இல்ல, அவன் அவர் சார்ந்த சமூகமும் அவர் பின்னாடி இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு நரேட்டிவை செட் பண்ணி sengottaiyanுக்கு ஈரோட்டுல மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குன்னு நீ செட் பண்ணலாம், எங்களுக்கு தெரியும் கலை யதார்த்தம் என்னன்னு. அதே கோபி தொகுதியில ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்தன்னு மார்தட்டி சொல்லிக்கிறார்ல, அதே கோபி தொகுதியில டெபாசிட்ட காலி பண்ணி கோமணத்தையும் உருவிக்கிட்டு விடலன்னா அப்புறம் பாத்துங்க அதிமுகவினுடைய உண்மையான முகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கோபியில பாப்பீங்க. sengottaiyanா அல்லது சாதாரண ஒரு அதிமுக தொண்டனா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு புலப்படும். அதிமுக சப்பி போட்ட அந்த கொட்டைய, அதிமுக கழட்டி போட்ட கோவணத்தை இவனுக்கு தூக்கிட்டு போய் தலைமையில வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஐயோ, கால் செருப்பா கூட sengottaiyanை மதிக்கல, நீங்க என்னடா அவனை கொண்டு போய் தலையில குத்துக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க? அவங்களே எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாதுன்னு தானே தூக்கி போட்டாங்க. அடிப்படை உறுப்பினர் ஐம்பது வருஷம், நீ ஐம்பது வருஷமா இருந்தா என்னயா, அடிப்படை உறுப்பினர் தூக்கி போட்டாங்களா இல்லையா? அதுதான் அதிமுக. அதிமுகவுக்கு கட்சி முக்கியம், கட்சியினுடைய நலன் முக்கியம், கட்சியினுடைய வளர்ச்சி முக்கியம். அதற்கு தடையாக எவன் வந்தாலும் அவனை தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். நீங்க தான்டா பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்க அவனுக்கு. இவ்வளவு பெரிய ஆளு அவ்வளவு பெரிய ஆளுன்னு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல. சொந்த சமூக மக்களை கைவிட்ட நபர் தான் இவர். என்னமோ அந்த சமூகத்திற்கு தியாகம் பண்ணிட்டார் தியாகம் பண்ணிட்டார் நீங்க சொல்றீங்க. அந்த சமூகமே sengottaiyanை தியாகம் பண்ணி பல வருடம் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, கவுண்டர் சமூக வாக்குகள் அங்க இருக்குன்னு வச்சுக்கலேன். sengottaiyan அவர்கள் ஒரே சமூகம், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரே சமூகம். அந்த சமூகம் என்ன நினைக்கும்? எனக்கு முதலமைச்சர் வேட்பாளர் வேணுமா அல்லது வேறொருவனை முதலமைச்சர் ஆக்க போறான்னு சொல்றவன் வேணுமா அப்படின்னு முடிவெடுக்கும்ல அந்த சமூகம். அப்ப அந்த சமூகம் என்ன நினைக்கணும், என் சமூகத்திற்கு ஒரு அடையாளம்னா அது எடப்பாடி பழனிசாமி, அப்படின்னு தான் அந்த சமூகம் முடிவெடுக்கும். அடுத்தவனை முதலமைச்சர் ஆக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு வரவனுக்கு என் சமூகத்தை சார்ந்தவன முதலமைச்சரா இருக்கிறானே அப்படின்னு தான் அந்த சமூகம் பார்க்கும். அப்ப சொந்த சமூகமே Sengottaiyan பின்னாடி இல்ல, பிற சமூகம் எப்படிங்க இருக்கும்? ஆஹ் இந்த ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி நம்பியாவது ஒரு பத்து பேர் போனாங்க. Sengottaiyan நம்பி எவனா வந்தானா? ஒரு நூறு பேரை கூட்டு போய் பின்னாடி நிக்க வச்சு தவெக துண்டை போட்டு நிக்க வச்சிருக்கீங்க, அவ்வளவுதானே. வேற எத்தனை பேர் வந்தாங்க? எத்தனை மாவட்ட செயலர் வந்தாங்க? எத்தனை எம்பிக்கள் வந்தாங்க? எத்தனை எம்எல்ஏக்கள் வந்தாங்க? ஒரு நாய் கூட சிண்டலையே. அப்ப ஒண்ணுத்துக்கு இல்லாதவனை இவனுக்கு தூக்கி வச்சு ஆடுறானுங்கடா. டேய் பைத்தியார தற்குறிகளா, இதுக்கு தாண்டா உங்களை தற்குறி தற்குறி தற்குறின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு வெயிட்டான ஆளை தூக்குனீங்கன்னா ஏ பரவாயில்லப்பா தூக்கிட்டானுங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். அந்த வெத்து வேட்டை தூக்கிட்டு போய் வச்சுட்டு இவனு கொண்டாடிட்டு இருக்கானுங்களா தௌசண்ட் வாலான்னு நினைச்சுக்கிட்டு. அது ஒரு வெத்து வேட்டு புஸ்வானம், அவ்வளவுதான். இந்த Sengottaiyan அரசியல் முடிஞ்சு போச்சு, இந்த பக்கம் விஜயனுடைய அரசியல் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் உச்சத்தின் உச்சம், கேடுகெட்ட உச்சம் என்னன்னாக்க இவர் வந்து இந்த விளக்கம் கொடுக்குறதான். தவெக ஜனநாயக கட்சி, அதுல யாருடைய புகைப்படத்தினாலும் போடலாம். உனக்கு வெக்கமான சூடு சொல்றது இருந்ததுன்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி நீ ஒரு அப்பாத்தாளுக்கு பிறந்தவராக இருந்திருந்தால் நீங்க புரட்சித் தலைவி அம்மாவினுடைய புகைப்படத்தையும் புரட்சி தலைவர் MGR புகைப்படத்தையும் பயன்படுத்தக்கூடாது. தவெக தவிட்டு தற்கொலையும் பயன்படுத்தக்கூடாது. இந்த தவெக தரப்பினர் நாங்க வந்து யாராவது ஒரு பிரபலமான முகத்தை தான் நாங்க பயன்படுத்தோம் அப்படின்னாக்க நீ திரு திரிஷாவுடைய புகைப்படத்தையும் கீர்த்தி சுரேஷ் படத்தையும் பயன்படுத்திக்கோ. எதுக்கு புரட்சி தலைவர் அம்மாவுடைய புகைப்படத்தையும் புரட்சி தலைவர் MGR புகைப்படத்தையும் பயன்படுத்துற? உனக்குதான் கொள்கை தலைவர் ஒரு அஞ்சு பேரை வச்சுல அவங்கள போடு. அதனால தாவேகாவுடைய பிரச்சார வாகனத்துல இந்த பக்கம் MGR. அப்போ ஏன் கருணாநிதி புகைப்படத்துல எவனையும் ஏன் போடுறது இல்ல? ஆஹ் இதான் எனக்கு ரொம்ப நாள் டவுட். எவன் கட்சி தொடங்கினாலும் MGR ஆட்சி அமைப்பு தான் சொல்றானுங்க. ஒருத்த கூட தப்பி தவறி கூட கருணாநிதி ஆட்சி அமைப்பு ஒருத்த வாயிலிருந்து வரமாட்டேங்குது. MGR புகைப்படத்தை எல்லாரும் பயன்படுத்தாங்க. விஜயகாந்த் ஆட்சிக்கு வரமெல்லாம் கருப்பு MGR எல்லாம் சொன்னாங்க விஜயகாந்த். ஏன் கருப்பு கருணாநிதினு சொல்லல எவனோ? அப்ப MGR ஆட்சி அமைப்புன்னு விஜய் சொல்றாரு இப்போ. அப்ப ஏன் கருணாநிதி ஆட்சி அமைக்க அமைப்புன்னு எவனும் சொல்லல? அப்போ புரட்சித் தலைவர் MGR அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அதிமுக என்ற தனி பெரும்பான்மை இயக்கத்தை கட்டி வச்சுறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச்சிறப்பாக வழி நடத்திக்கிட்டு போறாங்க. இவங்க புகைப்படத்தை பயன்படுத்தி நீங்க ஓட்டு கேட்கறதுக்கு அவங்க ஆரம்பிச்ச கட்சியே இருக்கு, அதுக்கே மக்கள் ஓட்டு போட்டுருவானே. அவங்க ஆரம்பிச்ச கட்சியே இருக்குது இல்ல, அந்த கட்சிக்கு ஓட்டு போடாம அவங்க புகைப்படத்தை பயன்படுத்த உனக்கு எதுக்கே ஓட்டு போடணும்? அப்போ உங்களுக்கு சூடு சொரணை இருந்தாக்க அவர்கள் புகைப்படத்தை உபயோகப்படுத்தாதீங்க, மானங்கெட்டு போய் உபயோகப்படுத்தாதீங்க. உங்க கொள்கை தலைவர் நீங்க வச்சிருக்கீங்கல்ல, அவங்கள பயன்படுத்துங்க. இல்லைன்னா விஜயனுடைய அப்பா அம்மா இருக்கிறாங்கல்ல, எஸ் ஏ சந்திரசேகர் சோபனா, அவங்க புகைப்படத்தை பயன்படுத்துங்க. இல்லைனாக்க விஜய் அவர்களுடைய மனைவிகள் இருக்காங்கல்ல, மனைவிகள் பல பேர், அந்த மனைவிகள் மூன்று பேருடைய புகைப்படத்தை பயன்படுத்துங்க தவெகவினர். அதை போட்டு வேண்டுமானால் நீங்க வாக்கு கேளுங்க. எதுக்குடா இந்த பக்கம் வரீங்க? அப்போ ஒரு தவிட்டு தற்குறிகள் நேற்று நடத்திய ஒரு டிராமா இருக்குல்ல, அது எப்பேற்பட்ட டிராமா என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட தற்குறிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் நீங்க அவங்களுக்கு தான் வாக்களிக்க போறீங்களான்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. ஆஹ் பன்றியோட சேர்ந்த கன்றும் நாரும் என்பதை போல இன்றைக்கு தவெகவினர் வந்து அசிங்கப்பட்டு தான் நிக்கிறாங்க. இதுல என்ன ஒரு கூத்துனாக்க, இவங்க இவங்க பண்ண அந்த காமெடியில இன்னொருத்தவங்க பண்ண காமெடி எங்கன்னே தெரியல. நம்ம உதயநிதி இருக்கிறாருல, அவருக்கு நேத்து பிறந்த நாள். அந்த திமுக காரங்க உதயநிதி பிறந்த நாள் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மேட்டர் வந்த உடனே உதயநிதியினுடைய அந்த பிறந்த நாள் எங்க போச்சுன்னே தெரியல. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதால அதிமுகவுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது. அதிமுக நிலையாக ஸ்டெடியாக அதனுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. கோபியில முப்பதாம் தேதி மிகப்பெரிய கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அங்க இருக்குது sengottaiyanுக்கு. அன்னைக்கு நாம பேசுவோம். அனைத்து அதிமுக தொண்டர் ஒருவன் கூட தவறாம அந்த கோபி தொகுதிக்கு வரதான் போறான். வச்சு sengottaiyanை கிழி கிழின்னு கிழிக்கதான் போறாங்க. நன்றி.